ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள்கிழமை. மறையுரை சிந்தனை. இயேசுவுக்கும் பேய்களுக்கும் இடையே நடக்கும் ஓர் உரையாடல்தான் இன்றைய நற்செய்தி. அப்பேய்களின் ஒன்றின் பெயர் லிகியோன். லிகியோன் பிடித்திருந்த அவர் ஆடை அணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு மக்கள் அச்சமுற்றார்கள் என்று நற்செய்தியில் வாசிக்கின்றோம். இப்பேய் எவ்வித இரும்பு சங்கிலியையும் விலங்கையும் உடைத்தெறியும் சக்தி கொண்டதாக இருப்பதை நற்செய்தி விளக்குகின்றது. ஆனால் நம் இயேசுவோ தம் வல்லமையால் அவற்றையும் விரட்டி ஓட்டிவிட்டார். எனவே நம் இயேசுவின் வல்லமை நமக்கு நன்கு தெரிந்திருக்க வேண்டும். இயற்கையின் மீதும் பேய்களின் மீதும் அதிகாரம் கொண்டிருப்பவர்தான் நம் சர்வ வல்லமை கொண்டவரான இயேசு. ஆகவே அவரில் நம்பிக்கை வைத்து அவரின் வார்த்தைகளை கடைபிடிப்போம்.